வணக்கம் மக்களே. கம்போஜ், சஃப்ராஸ் கான் இவங்கெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த பையன்தான் வேணும் அப்படின்னு திரும்பவும் வேலையை காட்டியிருக்காரு நம்ம gautham gambhir. ஏன்பா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி உச்சக்கட்ட கடுப்புல இருக்காங்க நம்ம ரசிகர்கள். அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி நிர்வாகத்தோட ரிசர்வ் வீரர்கள் தக்க வைப்பு தற்போது சர்ச்சையாவே மாறி இருக்குங்க. இது குறித்து இந்திய ரசிகர்கள் தற்போது விமர்சனங்களை தெரிக்க விட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்திய அணி அஞ்சு போட்டிகள் கொண்ட மெகா டெஸ்ட் தொடர்ல விளையாடுறதுக்காக இங்கிலாந்துல முகாமிட்டு இருக்காங்க. அனைத்து விதமான தயாரிப்புகளையும் முடிச்சுக்கிட்டு இந்திய அணி வருகிற இருபதாம் தேதி இங்கிலாந்து அணிக்கு எதிராக முதல் டெஸ்ட் போட்டியில விளையாட போறாங்க. இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான ரெண்டு டெஸ்ட் போட்டியில அன்ஷுல் கம்போஜ் பந்து வீச்சுல சிக்கனமாகவும் சில விக்கெட்களையும் கைப்பற்றியிருக்காரு. அதோட ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில பேட்டிங்ல அரை சதம் அடிச்சு எல்லாரையும் ஆச்சரியப்படவும் வச்சிருந்தாரு. அவருடைய செயல்பாடு நல்ல முறையிலேயே இருந்துச்சு. சஃப்ராஸ் கான் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிராக முதல் டெஸ்ட் போட்டியில தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அதோட இந்திய அணியின் இன்ட்ரோ ஸ்குவாட் போட்டியில எழுபத்தி ஆறு பந்துல சதம் அடிச்சிருக்காரு. இறந்த போதிலும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான ரிசர்வ் வீரர்களா இவங்க ரெண்டு பேரையும் இந்திய அணி நிர்வாகம் வச்சுக்கவே இல்லை. இந்திய அணியோட பயிற்சி போட்டிகள் நிறைவடைஞ்ச நிலையில ரிசர்வ் வீரர்களா இருந்த ரெண்டு பேரையும் தக்க வைப்பாங்க அப்படின்னு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில இந்திய தலைமை பயிற்சியாளர் கம்பீரோட செல்லப்பிள்ளையா கருதப்படக்கூடிய ஹர்ஷித் ராணா இந்திய அணியோட தக்க வைக்கப்பட்டிருக்காரு. அதே சமயத்துல மற்ற ரெண்டு வீரர்களும் நாடு திரும்பி இருக்காங்க. இது முழுக்க முழுக்க கம்பீரோட தனிப்பட்ட முறையில எடுத்த முடிவு அப்படின்னு இந்திய ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. சிறப்பான முறையில இளம் வீரர்கள் ரெண்டு பேரும் செயல்பட்டு இருந்த போதும் எதையுமே செய்யாத ஹர்ஷித் ராணாவை ரிசர்வ் வீரரா தக்க வச்சது ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க ரசிகர்கள். இந்த நிலையில பயிற்சியாளர் கௌதம் கம்பீரோட தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவர் நாடு திரும்பியிருக்காரு. gautham gambhir நாடு திரும்பின நிலையில வி வி எஸ் லக்ஷ்மணன் இங்கிலாந்துக்கு போயிருக்காரு. வி வி எஸ் லக்ஷ்மணன் நடந்த பயிற்சி போட்டியின் போது மைதானத்துல இருந்ததாகவும் இந்திய அணி வீரர்களுக்கு ஆலோசனை அளித்ததாகவும் சிலர் சொல்றாங்க. ஒருவேளை gautham gambhir முதல் டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு போகல அப்படின்னா வி வி எஸ் லக்ஷ்மணன் தற்காலிக பயிற்சியாளராக செயல்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கம்பீருக்கு முன்னாடி வி வி எஸ் லக்ஷ்மணனை தான் இந்திய அணியோட பயிற்சியாளரா இருக்கணும் அப்படின்னு பிசிசிஐ கோரிக்கை வச்சாங்களாம். ஆனா ஆண்டு முழுவதும் இந்திய அணியோட பயணம் செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்றதுனாலேயே லக்ஷ்மணன் அந்த வாய்ப்பை மறுத்துட்டாராமா. இந்த நிலையில அவருக்கு தற்காலிக பயிற்சியாளராகவும் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதுலயும் ரொம்பவே முக்கியமான டெஸ்ட் தொடருக்கு பயிற்சியாளரா இருக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இது இந்திய அணியில மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.